நம்ம கடலூரில் இருக்கக்கூடிய இந்த மூங்கில் குகை எத்தனை பேருக்கு தெரியும்? கண்டிப்பாக கேமரா வச்சுருக்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா யார் கேமரா வாங்கினாலும் சரி, அல்லது அவுட்டோர் ஃபோட்டோ ஷூட்டுனாலும் சரி, அவங்களோட லிஸ்ட்டில் கண்டிப்பாக இந்த இடம் இருக்கும். வெளியே எவ்வளோ வெயில் அடித்தாலும் இந்த மூங்கில் குகைக்குள்ளே அந்த அளவுக்கு வெயிலே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காற்றுல இலையும் மரமும் ஆடும்போது வர சத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது காதுக்கு ரொம்பவே இனிமையாக இருக்கும். அப்புறம் நீங்கள் யாராவது அவுட்டோர் photo shoot எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்தையும் உங்கள் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிங்க. இதுவும் ஒரு அருமையான இடம் தான். இந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம Cuddalore new bus stand எம்புதூரில் கட்டிகிட்டு இருக்காங்க. அது தெரியுமா? அது கிட்டத்தட்ட டவுன்லேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு லொக்கேஷன் வேணும்னா கூகுள் மேப்பில் போய் Cuddalore new bus stand அடிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான லொக்கேஷன் கிடைக்கும். ஸோ அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது நம்ம இந்த மூங்கில் குகை. ஸோ கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. அப்படியே பஸ் ஸ்டாண்டையும் பாருங்கள் எங்கே இருக்குன்னு. பட்டா பபாய்.